விஷ்வவாணி நற்செய்தி பணி இயக்கம் வழங்கும் சிகரம் தொடும் புறாக்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்நிகழ்ச்சி சரீரத்திலும் ஆத்துமாவிலும் உங்களுக்கு பலன் தரும், சிகரங்களை தொட உதவும். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
சேனை வானமீது கோடி கோடியாக தோன்றும், பல கோடி திரள் கூடி புகை தேடி வேகம் ஓடும், விண்மீன்கள் இடமாறி பாரெங்கும் வந்து கொட்டும். நான் ஆடி மிக பாடி என் நேசருடன் சேர்வேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஐந்து கண்டம் தன்னிலாடும் ஆட்சியாவும் அற்று போகும், இருள் சூழும் இடி முழங்கும், கூச்சல் கேட்டு கண்ணீர் சிந்தும், துயர் கூட்டம் சுத்த உள்ளம் சாட்சி பாடல் எங்கும் கேட்கும். நான் ஆடி மிக பாடி என் நேசருடன் சேர்வேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
வேதம் அறிவோம் பகுதியில் நாம் பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிட்டுள்ள பலவிதமான மிருகங்கள், பறவைகள், தாவரங்கள் மற்றும் இடங்களை குறித்து ஆராய்ந்து வருகிறோம். இன்று நாம் ஆமணக்கு செடியை குறித்து பார்க்க இருக்கிறோம். வேத புத்தகத்தில் ஆமணக்கு செடி யோனா புஸ்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த ஆமணக்கு செடி வெப்பமான இடத்தில் வேகமாக வளரக்கூடிய பெரிய இலைகளை கொண்ட செடி. இது ஆப்பிரிக்கா தேசத்தில் அதிகமாக வளரக்கூடியது. இது சிறிய மற்றும் படரக்கூடிய வகையை சார்ந்த ஒரு தாவரம். தவறாமல் பூக்கக்கூடிய ஒரு செடியாக இருக்கிறது. இது பாதுகாப்பின் சின்னமாக கருதப்படுகிறது. எபிரேய மொழியில் கிக்காயுன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆமணக்கு செடி விதையிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய் மருத்துவ குணம் வாய்ந்தது. இந்த ஆமணக்கு செடியை வாதம், மலச்சிக்கல், வீக்கம், காய்ச்சல், மூச்சுக்குழாய் பிரச்சனைகள், இரும்பல், தோல் வியாதி, பெருங்குடல் பிரச்சனைகள், லும்பாகோ போன்ற வியாதிகளையும் குணப்படுத்த உபயோகப்படுத்தப்படுகிறது. இந்த ஆமணக்கு செடி பாக்டீரியா எதிர்ப்பு சக்தியும் நுண்ணுயிர் எதிர்ப்பு சக்தியும் கொண்டுள்ளது. இது காயங்களை விரைவாக குணமாக்கக்கூடிய தன்மை கொண்டது. மிக வேகமாக வளரக்கூடிய தன்மை கொண்டிருந்தாலும் அதன் தண்டு பகுதியில் லேசான முறிவு ஏற்பட்டாலும் இச்செடி வாடிவிடும். இது வைட்டமின் இ சக்தி அதிகமாக கொண்டுள்ளது. நம்முடைய தோல் காய்ந்து வெடிக்காமல் இருக்க பயன்படுத்தப்பட்டுள்ளது. பரிசுத்த வேதாகமத்தில் ஆமணக்கு செடியை குறித்து யோனா 4:6-7 வசனங்களில் சொல்லப்பட்டு இருக்கிறது. யோனாவுடைய தலையின் மேல் நிழல் உண்டாயிருக்கவும் அவனை அவனுடைய மனமடிவுக்கு நீங்களாக்கவும் தேவனாகிய கர்த்தர் ஒரு ஆமணக்கு செடியை முளைக்க கட்டளையிட்டு அதை அவன் மேல் ஓங்கி வளர பண்ணினார். அந்த ஆமணக்கின் மேல் யோனா மிகவும் சந்தோஷப்பட்டான். ஆனால் ஆண்டவர் யோனாவிற்கு அந்த ஆமணக்கு செடியின் தன்மையை கொண்டே பாடம் கற்றுக் கொடுத்தார். எப்படி என்று பார்ப்போம். யோனா தான் நடாத, தண்ணீர் ஊற்றாத, உரம் போடாத, தானாய் வளர்ந்த ஆமணக்கு செடி வாடி போகிறது என்று மிகவும் வருத்தப்பட்டார். ஆண்டவருக்கு ஆமணக்கு செடியை விட ஜனங்கள் மிகவும் முக்கியமானவர்கள். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், வலது கையுக்கும் இடது கையுக்கும் வித்தியாசம் அறியாத 1,20,000 பேருக்கு அதிகமான மனுஷரும் அதிக மிருக ஜீவன்களும் இருக்கிற இந்த நினிவேக்காக ஆண்டவர் பரிதபிக்காமல் இருப்பேனோ என்றார். தானாய் வளரும் ஆமணக்கு செடியை கொண்டு யோனாவுக்கு மனிதர்கள் ஆண்டவர் பார்வையில் எவ்வளவு மதிப்பு மிக்கவர்கள் என்று கற்றுக் கொடுத்தார். நாமும் சக மனிதர்களை அவர்கள் நிறம், இனம், மொழி என்று வேறுபடுத்தி பார்க்காமல் கர்த்தர் பார்க்கிறபடியே பார்ப்போமாக.
பிரியமானவர்களே, என்னுடைய பெயர் டெனிசா டேவிட்சன். நான் ஒரு சைக்காட்ரிஸ்ட், ஆக்லாண்ட் நியூசிலாந்துலேருந்து பேசுகிறேன்.
இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உணவு, அதுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள். உணவு நீங்க பார்த்தீங்கன்னா நம்முடைய கலாச்சாரத்துல உணவு வந்து ஒரு முக்கியமானது இல்லையா? நம்ம ஒரு பிறந்த நாள் வருதோ ஒரு கல்யாணம் வருதோ அதுல உணவு வந்து ஒரு முக்கியமான இடம் அதற்கு உண்டு. நம்மளுடைய கனெக்ஷன்ஸ்ல அது ஒரு பகுதி இருக்குது. அதுக்கு யாரையும் வீட்டுக்கு கூப்பிட்டா கட்டாயம் ஏதாவது சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனாலும் சில டீனேஜர்ஸ், அடாலசன்ஸ் வந்து எனக்கு சாப்பாடு வேண்டாம், நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அவங்க வாதாடலாம். அதுக்கு அநேக காரணங்கள் இருக்கலாம் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு. ஸோ சில காமன் காரணங்களை நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். அதை வந்து நம்ம டெய்லி, நம்ம டே டு டே வாழ்க்கையில் அதை கொஞ்சம் கவனமாக இருந்தோம் அப்படின்னா நம்ம குழந்தைகளுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். ஒன் ஆஃப் the things அது நம்ம மனசை அஃபெக்ட் பண்ணுறது என்னன்னா காமெண்ட்ஸ். அதாவது சின்ன குழந்தைய பார்த்து நீ இவ்வளோ குண்டாக இருக்கிற, நீ வந்து எப்படி ஓடுவ, இல்லைன்னா உன்னை யார் கல்யாணம் பண்ண போறா, உன் கன்னத்தை பாரு, உன் காலை பாரு, உன் வயிறு இப்படி இப்படி இருக்குது, அந்த மாதிரி பாடி இமேஜை வச்சு நம்ம கமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த குழந்தைக்கு அது வந்து மனசுல ரொம்ப பதிஞ்சிரும். நான் இப்படி இருந்தேன்னா யாருக்கும் என்னைய பிடிக்காது, நான் வந்து I am not good enough, அந்த மாதிரி அவங்களுக்கு மனசுல பதிஞ்சிரும். அந்த மாதிரி பதியும் போது சப்கான்ஷியஸாக அவங்க ஃபுட்டை வந்து ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது பின்னால் அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனைகள் வரலாம், உயிருக்கு கூட அது ஆபத்தாக இருக்கலாம். அதனால கவனமாக இருக்கணும் நம்மளுடைய பிள்ளைங்களை நம்ம எப்படி வளர்க்குறோம் அப்படிங்கிறது. சிலவங்க வந்து சைல்டுஹுட் ஒபசிட்டிலாம் பிரச்சனையாகிடக்கூடாது, அதனால வேயிங் மிஷினில் திரும்ப திரும்ப குழந்தைக்கு வெயிட் செக் பண்ணுறது, ஐயோ நீ இன்னும் வெயிட் இருக்கிற, நீ இப்படி கவனமாக இருக்கணும் அப்படி கவனமாக இருக்கணும், ரொம்ப சின்ன பருவத்திலே இருந்து நம்ம குழந்தைகளுக்கு சொன்னோன்னா அது வந்து அவங்களுக்கு என் மேலே இது ஏதோ தப்பு அப்படின்னு அவங்களுடைய மனசு வந்து அதை அப்படி படிச்சுக்கிடும் பார்த்துக்கோங்க. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தை பெருசாகும் போதும் அவங்களுக்கு வெயிட் அப்படின்னா ரொம்பவே பயமாக இருக்கும். சாப்பாடு பார்த்தா அதில் பயம் வரலாம். ஸோ இதையெல்லாம் நம்ம வந்து மனசில் வச்சுக்கிடணும். பிறகு இதை பார்க்குறவங்க சிலர் வந்து ஒருவேளை வெளிநாட்டிலேருந்து பார்க்கலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் இப்போ நீங்கள் இந்தியாவிலேருந்து வேறு வெளிநாட்டுக்கு போயிருக்கிறீங்க அப்படின்னா ஒன்று மனசில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது நல்லது. நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய சாப்பாடு வந்து வெளிநாடுகளில் இருக்கிற சாப்பாடு மாதிரி இருக்காது. நம்மளுடைய சாப்பாட்டில் இருக்கிற ஸ்மெல்லோ டேஸ்ட்டோ வித்தியாசமாக இருக்கலாம். சில நேரங்களில் நம்ம குழந்தைகளுக்கு நம்மளுடைய சாப்பாடை அதே மாதிரி பண்ணி கொடுக்கும்போது அவங்க லஞ்ச் பாக்ஸை மற்றவங்க கூட உட்காந்து திறக்கும் போது அவங்களுக்கு அந்த ஸ்மெல் வரும்போது வேறு குழந்தைகள் வந்து கமெண்ட் அடிக்கலாம், ஐயோ இந்த மாதிரி ஸ்மெல் வருதோ இது இல்லைன்னா. அப்படி பண்ணும்போது அப்படி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அவங்களுக்கு வரும்போது அவங்களுக்கு ஷேம் வந்துடும். அப்போது அவங்களுக்கு ஸ்கூலில் அவங்க லஞ்ச் பாக்ஸை திறக்கிறதுக்கே பயப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகள்லையும் உணவில் பிரச்சனை வரலாம். ஏன்னா என் உணவு வந்து தப்பான உணவு அப்படின்னு அந்த குழந்தைகள் வந்து மைண்டில் அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம என்னதான் சொன்னாலும் அங்கே ஸ்கூல்லையோ வெளியோ நடக்கிற காரியத்தை நம்ம நிப்பாட்ட முடியாது. அதுவுடைய இஃபெக்டை வந்து நம்ம குறைக்கவும் முடியாது. அதனால ரொம்ப கவனமாக, ரொம்ப கேர்ஃபுல்லாக, வைஸாக நம்ம வந்து நம்ம குழந்தைகளுக்கு ஃபுட்டில் கைட் பண்ணணும். இந்தியாவில் உள்ளே இருக்கும்போது எப்படின்னு இந்த கமெண்ட்ஸ் ஒன்று பண்ணுறதெல்லாம் கவனமாக இருங்க, அதை பண்ணாமல் இருங்க. இந்த இந்தியாவுக்கு வெளியே நீங்கள் போகும்போது உங்கள் குழந்தைய அங்கே வளர்க்குறீங்க அப்படின்னா அதில் மற்ற கல்ச்சர்ஸ், நீங்கள் இருக்கிற கல்ச்சரோட ஃபுட்டுக்கும் நீங்கள் கொடுக்குற ஃபுட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும்போது உங்கள் குழந்தைகிட்ட கேளுங்க, நீ இதை கொண்டு போனேன்னா உங்கள் ஸ்கூலில் ஏதோ சொல்கிறாங்களா, ஏதோ யாரும் நெகட்டிவாக சொல்கிறாங்களா அப்படின்னு கேளுங்க. அது உனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குதா, நீ இதை சாப்பிடுவியா அப்படின்னு கேளுங்க. உங்கள் குழந்தை அது பரவாயில்ல சரி அப்படின்னு சொன்னாங்கன்னா கொடுங்க. டெய்லி கொடுக்குறதுக்கு பதிலாக ஒரு மிக்ஸ்டாக கொடுங்க. ஒரு நாள் இந்தியன் ஃபுட், ஒரு நாள் நீங்கள் இருக்கிற கல்ச்சரில் உள்ள ஃபுட், அந்த மாதிரி மிக்ஸ்டாக கொடுங்க. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பேசிக் பிரின்சிபல்ஸ் நம்ம முதல்ல இருந்தே ஃபாலோ பண்ணோம்னா பின்னால் பிரச்சனைகள் வர்றது குறைவாக இருக்கும். ஜெபம் பண்ணுவோமா? அன்புள்ள ஆண்டவரே, இதை கேட்கும் குடும்பங்களிலே கர்த்தாவே இருக்கும் ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு வாலிபரையும் கர்த்தாவே உம்முடைய கரங்களில் நாங்கள் தருகிறோம் கர்த்தாவே. ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கிற பெற்றோர்களையும் தருகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, நீர் எங்களை குடும்பமாக படைத்திருக்கிறீர் கர்த்தாவே. குடும்பத்தில் சமாதானமும் சந்தோஷமும் கர்த்தாவே, குடும்பத்தில் கர்த்தாவே ஒருத்தரை ஒருத்தர் எடுத்து கட்டும் அன்பையும் நீர் கொடுக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்யும் கர்த்தாவே. ஒருத்தருக்கு பிரச்சனை எதுவும் வந்தால் கர்த்தாவே மற்றவர்கள் வந்து அதை கர்த்தாவே கம்பேஷனோடு பார்த்து அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண நீர் கிருபை செய்யும் கர்த்தாவே. ஆண்டவரே, ஒருத்தரை ஒருத்தர் ஜட்ஜ் பண்ணாதபடி கர்த்தாவே, குறை கண்டுபிடிக்காதபடி கர்த்தாவே, ஒவ்வொருத்தரையும் நாங்கள் எடுத்து கட்ட நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். எங்கள் ஒவ்வொருத்தரையும் கர்த்தாவே நீர் காத்து வழி நடத்தும் கர்த்தாவே. எங்களுடைய வாழ்க்கையை நீர் எடுத்து கட்டும். உமக்குள்ளாக நாங்கள் ஒவ்வொருத்தரும் தைரியமாக திட மனதாகவும் நாங்கள் வளர நீர் கிருபை செய்யும் கர்த்தாவே. எங்களோடு கூட இரும். உங்களுடைய கரங்களிலே திரும்பமாக திறப்புவார். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதா, ஆமென்.
பிரியமான சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள்.
இந்த நாளிலே நாம் ஆதி திருச்சபைக்கு உதவி செய்த பெண்களை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் பவுல் அடிகளாருடைய ஊழியத்தை பார்த்தீர்கள் என்றால் அவரோடு உடன் ஊழியக்காரர்களாய் அநேக பெண்கள் இருந்திருக்கிறார்கள் என்று நமக்கு தெரியும். அதில் இந்த நாளிலே நாம் லீதியாளை குறித்து பார்க்க இருக்கிறோம். இந்த லீதியாள் யார்? தியத்திரா ஊரை சேர்ந்தவர்கள். இவர்கள் மக்கதோனியா தேசத்து முக்கியமான பட்டணமான பிலிப்பி பட்டணத்திலே வசித்து வந்தார்கள். இவர்கள் இரத்தாம்பரம் விற்கிற தொழில் செய்தார்கள் என்று சொல்லி நாம் வேத புத்தகத்திலே வாசிக்கிறோம். லீதியாளை குறித்து அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே நமக்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த இரத்தாம்பரம் இந்த நாட்களிலே டர்க்கிஷ் பர்பிள் என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய ஒரு சாய வகையை அது குறிப்பிடுகிறது. இந்த டர்க்கிஷ் பர்பிளில் டை பண்ண ஆடைகளையே அந்த நாட்களிலே மிகப்பெரிய பணக்காரர்கள் வாங்கி உடுத்தினார்கள் என்று சொல்லியும் குறிப்புகள் நமக்கு சொல்லுகிறது. அப்போ இப்படிப்பட்ட விலையுயர்ந்த டையை விற்கக்கூடியவங்க தான் இந்த லீதியாள். இந்த லீதியாள் ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் உமனாக இருந்தாங்க. அது மாத்திரம் இல்லை, அவங்க அந்த ஏரியாவில் நல்ல ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சனாக இருந்தாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். லீதியாள் அந்த பிலிப்பி பட்டணத்திற்கு வெளியே ஆற்றங்கரை ஓரமாக இந்த இரத்தாம்பரத்தை விற்று கொண்டு இருந்தாங்க. பவுலும் அவருடைய கூட்டாளிகளும் அந்த ஆற்றின் அருகே அனுதினமும் ஜெபிக்க வரும் பொழுது இந்த லீதியாளுக்கும் மற்ற பெண்களுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொன்னார்கள். அப்போ வேத புத்தகம் என்ன சொல்லுகிறது? கர்த்தர் லீதியாளின் இருதயத்தை திறந்தருளினார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்துவை இந்த லீதியாள் தன்னுடைய வாழ்க்கையிலே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டாங்க. அவங்க மாத்திரம் இல்லை, அவங்களுடைய முழு குடும்பமும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டாங்க. இந்த ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்ட இந்த லீதியாளை பார்த்தீங்கன்னா உடனே பவுலையும் அவனோடு இருக்கக்கூடிய உடன் ஊழியக்காரர்களையும் தன்னுடைய இல்லத்திற்கு அழைக்கிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்க, லீதியாளுடைய வீடு விசாலமான வீடாக இருந்திருக்கிறது. தன்னுடைய குடும்பத்தார் மாத்திரமல்ல, ஊழியர்கள் தங்குவதற்கும் அந்த இடம் ஏற்றதாக இருந்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, பிலிப்பி சபை முதல் முதலாக லீதியாளுடைய வீட்டிலேயே கூடினது என்று சொல்லியும் நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த பிலிப்பி சபையை குறித்து நம்ம வேத புத்தகத்தில் பவுல் அடிகளார் சொல்லும் பொழுது பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, உங்களை நினைக்கும் பொழுதெல்லாம் நான் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று சொல்லி எழுதுகிறார். அப்போ அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்த ஒரு சபை. அது மாத்திரம் இல்ல, மிகுந்த உபத்திரவத்திலே அது நிலைத்திருந்த சபையாக இருந்தது. இதற்கெல்லாம் மூல காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த லீதியாள். ஒரு சக்சஸ்ஃபுல் பிஸ்னஸ் உமனாக இருந்த இந்த லீதியாள் தனக்கு கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதங்களை ஆண்டவருடைய ராஜ்ய விருத்திக்கென்று பயன்படுத்தினதுனால ஒரு பெரிய சபை உருவானதை நம்ம பார்க்கிறோம். இன்றும் லீதியாளை போல நம்முடைய பணித்தளங்களிலே வேத பாட வகுப்புகளுக்காகவும் ஆராதிக்க இடம் இல்லாததுனாலே தங்களுடைய சொந்த வீடுகளை ஆராதிக்க திறந்து கொடுக்கிற எத்தனையோ சகோதர சகோதரிகள் உண்டு. அதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ரெண்டாவது நம்ம பார்க்கும் பொழுது பிரிஸ்கில்லாள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாளும் யூதர்கள். அவர்கள் ரோம் நகரிலே குடியிருந்தார்கள். இந்த கிளாடியஸ் ஆட்சிக்கு வந்தபோது யூதர்கள் ரோமாபுரியை விட்டு போக வேண்டும் என்று கட்டளை பிறந்ததினாலே இவர்கள் அந்த பகுதியை விட்டு கடந்து கொரிந்துவுக்கு வந்தார்கள். இவர்கள் கூடாரம் செய்கிற தொழில் கொண்டவர்களாக இருந்தார்கள். பவுலும் அப்படிப்பட்ட தொழில் செய்கிறவராக இருந்ததினாலே இவர்களோடு இசைந்து ஊழியம் செய்வது அவர்களுக்கு லகுவாக இருந்தது. இந்த ஆக்கில்லாளையும் பிரிஸ்கில்லாளையும் குறித்து நம்ம பார்க்கும் பொழுது வேதத்தில் 7 இடங்களிலே அவருடைய பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த 7 இடங்களிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 பேர் பேரும் சேர்ந்தே வரும். அருமையான சகோதரிகளே, இந்த ஆக்கில்லாளோடு சேர்ந்து பிரிஸ்கில்லாலும் இசைந்து ஊழியம் செய்தார்கள் என்று இந்த பகுதி நமக்கு போதிக்கிறது. அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் இசைந்து ஊழியம் செய்ததினாலே அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாறினார்கள். விசேஷமாக இந்த பிரிஸ்கில்லாளை பார்க்கும் பொழுது முதல் பெண் போதகர் என்று சொல்லி அழைக்கப்படுகிறாங்க. இந்த பிரிஸ்கில்லாலும் ஆக்கில்லாலும் போதிக்கிற வரம் பெற்றவர்களாக இருந்ததினாலே அநேகரை நன்றாக போதித்து பயிற்றுவிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போஸ்தலர் 18:24 அப்பல்லோ என்று அலெக்சாந்திரியா பட்டணத்து ஒரு சாதுரியவானை அவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். சுவிசேஷம் சொல்வதிலே தீவிரமாய் இருந்த இந்த மனிதனை அவர்கள் கண்டுபிடித்த போது அவன் யோவான் கொடுத்த ஞானஸ்நானத்தை மாத்திரம் அறிந்திருந்தவனாய் இருந்தான். அவனை இவர்கள் தங்களுடைய இல்லத்திலே சேர்த்து கொண்டு அவனுக்கு கர்த்தருடைய காரியங்களை திட்டமாய் போதித்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்படி அவர்கள் போதித்து சரியான விதத்திலே சுவிசேஷத்தை சொல்வதற்கு பிறரை பயிற்றுவிக்கிறவர்களாய் இருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்ம 7 தடவை வேத புத்தகத்தில் இவங்க 2 பேருடைய பேர் வருதுன்னு பார்த்தோம். ஆனால் அதில் 5 முறை பிரிஸ்கில்லாளுடைய பேரை பரிசுத்த ஆவியானவர் முதலாவது குறிப்பிடுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போது அவங்களுடைய தீவிரத்தின் நிமித்தம் அவங்க வாஞ்சையோடு செய்த ஊழியத்திற்கு ஒரு முன் உதாரணமாக அவர்கள் முதலாவது சொல்லப்பட்டார்கள். இப்படி பவுல் அடிகளாருடைய ஊழியத்தில் பார்க்கும் பொழுது எந்தெந்த திருச்சபைகளிலே பவுல் அடிகளார் சென்றாரோ அங்கெல்லாம் இவர்களும் இணைந்து பயணித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். எல்லா திருச்சபைகளுக்கும் இவர்களை குறித்து தெரிந்திருந்தது என்பது மிக முக்கியமான ஒரு குறிப்பாக இருக்கிறது. பிரியமான சகோதரிகளே, நீங்கள் உங்களிடத்துல வருகிறவர்களுக்கு வேத வசனத்தின்படி திட்டமாய் போதித்த இந்த பிரிஸ்கில்லாளை போல நீங்கள் இருக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, உங்கள் கணவனோடு இசைந்து ஊழியத்திலே ஈடுபடும்படியாக நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய பணித்தளங்களிலே அருமையான நம்முடைய ஊழியர்கள் செல்கிற இடங்களிலெல்லாம் அவருடைய அன்பு மனைவிமார் இசைந்து சென்று பணி செய்கிறதுனாலே ஆண்டவர் மகத்தான அறுவடைகளை நம்முடைய பணித்தளங்களிலே கொடுத்து வருகிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. மூன்றாவது நம்ம பார்க்கும் பொழுது பிலிப்புடைய குமாரத்திகள், இவர்களை குறித்து அப்போஸ்தலர் 21ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். தீர்க்கதரிசனம் சொல்லுகிற கன்னியா ஸ்திரீகளாகிய 4 குமாரத்திகள் அவனுக்கு இருந்தார்கள். அப்போ இந்த வசனத்தை வைத்து நாம் பார்க்கும் பொழுது 4 பெண் பிள்ளைகள், திருமணம் ஆகாதவர்கள், தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்கள் என்ற 3 குறிப்பை அவர்களை குறித்து நாம் பார்க்க முடியும். இந்த பிலிப்பு யார் என்று சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது, ஆதி அப்போஸ்தல திருச்சபையிலே விதவைகள் திட்டமாய் விசாரிக்கப்படவில்லை என்ற பிரச்சனை வந்தபோது 7 பேர் கொண்ட குழுவை அப்போஸ்தலர்கள் உருவாக்குகிறார்கள். அதில் ஒருவர் தான் இந்த பிலிப்பு. அந்த சமயத்தில் ஸ்தேவான் மரணம் அடைந்ததினாலே அப்போஸ்தலர்கள் தவிர எல்லாரும் பல தேசங்களுக்குள் சிதறடிக்கப்பட்டு போனார்கள். அதில் இந்த பிலிப்புவும் ஒருவர். இவர் சமாரிய கிராமங்களுக்கு சென்றார், கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டார். அது மாத்திரம் இல்ல, ரொம்ப ஃபேமஸ், நம்ம எல்லாருக்கும் தெரியும், எத்தியோப்பிய அரசியான கந்தாகேயுடைய மந்திரி எருசலேமுக்கு வந்து கர்த்தரை தொழுது கொண்டு செல்லும் பொழுது சுவிசேஷத்தை அறிவித்தவர் இந்த பிலிப்பு தான். இந்த பிலிப்பு பார்த்தீங்கன்னா போகிற இடங்களிலெல்லாம் ஒரு சுவிசேஷகனாக அவர் இருந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்படிப்பட்ட சுவிசேஷகனுக்கு 4 பெண் பிள்ளைகள். அந்த 4 பெண் பிள்ளைகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களாய் இருந்தார்கள். இன்னொரு டிரான்ஸ்லேஷன் நமக்கு என்ன சொல்லுகிறது? அவர்கள் போதகர்களாய் இருந்தார்கள் என்று சொல்லியும் சொல்லுகிறது. வரலாற்று ஆசிரியர் யுசிஃபஸ் அவர்கள் பிலிப்புவின் குமாரத்திகளை குறித்து சொல்லும்போது முன்மாதிரிகளாய் வாழ்ந்தவர்கள் என்று தன்னுடைய பக்கங்களிலே குறிப்பிடுகிறார். அது மாத்திரமல்ல, அவர்கள் மிக பிரகாசமான வெளிச்சங்களாக வாழ்ந்தார்கள் என்று சொல்லி அவர்களை குறித்து சொல்லுகிறார். இவர்களிடத்திலே ஆலோசனை கேட்பதற்காக வெகு தூரத்திலிருந்தும் ஜனங்கள் வந்தார்கள் என்று சொல்லியும் தன்னுடைய பக்கங்களிலே அவர் குறிப்பிடுகிறார். என்ன அற்புதமான சாட்சி பார்த்தீங்களா?
ஒருவேளை ஒரு சிறிய தொகுப்பாக அவர்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவருடைய வாழ்வு ஆதி திருச்சபைக்கு நறுமணம் வீசக்கூடிய வாழ்வாக, பிரகாசிக்கிற ஒரு வாழ்வாக காணப்பட்டது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இன்றும் ஊழியர்களாக அநேகர் ஆண்டவருக்காக ஊழியம் செய்தாலும் அவருடைய பிள்ளைகள் அதில் ஆர்வமற்று இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த பிலிப்புவின் குமாரத்திகள் 4 பேரும் கர்த்தருக்காக வைராக்கியமாய் வாழ்ந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். நாமும் அப்படிப்பட்ட வைராக்கியத்தோடு கர்த்தர் நமக்கு கொடுத்த பெற்றோர் எப்படி ஆண்டவருக்கு ஊழியம் செய்தார்களோ அவ்வாறு ஊழியம் செய்யும்படி கர்த்தர் நம்மை அழைக்கிறார். அஸ்விஸ் என்று சொல்லக்கூடிய அருமையான ஒரு சகோதரன் இருந்தார். சிறு வயதிலிருந்தே கிறிஸ்தவ குடும்பத்தில் வளர்க்கப்பட்டவர். அவருக்கோ கிறிஸ்துவை குறித்த எந்த ஒரு அறிவும் கிடையாது. அவருக்கும் ஜீசஸ்க்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவங்களுடைய அக்கா எப்போ பார்த்தாலும் அவன்கிட்ட சொல்லுவாங்க, அஸ்விஸ், கர்த்தர் உன்னை தம்முடைய ஊழியத்திற்கென்று வேறு பிரித்திருக்கிறார் என்று சொல்லுவாங்க. இவருக்கு அதை கேட்கும் போதெல்லாம் கோபமாக வரும். எதற்கு இப்படி சொல்றாங்க என்று சொல்லி தன்னுடைய விருப்பமற்ற நிலையை அவர் வெளிப்படுத்துவார். அவங்களுடைய பெற்றோர் வலுக்கட்டாயமாக இவரை வேத கலாசாலைக்கு அனுப்பினார்கள். விருப்பமில்லாமல் அந்த வேத கலாசாலையிலே அவர் பயின்று கொண்டு வந்தார். ஒரு நாளில் அவர் வாழ்க்கையில நடந்த ஒரு விபத்து அவரை கர்த்தர் பக்கமாக திருப்பினது. அவர் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது அடிபட்டார். அந்த சைக்கிள் முழுவதும் டேமேஜ் ஆகிவிட்டது. ஆனால் இவருக்கு ஒரு சின்ன கீறல் கூட கிடையாது. இதை சிந்தித்த இந்த அஸ்விஸ் கர்த்தருக்கு தன்னை முழு நேர ஊழியனாக ஒப்பு கொடுத்து இன்றும் நம்முடைய பணித்தளங்களிலே ஊழியம் செய்து வருகிறார். இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த 3 உதாரணங்களைப் போல நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வாழ்வோமாக. லீதியாளைப் போல நம்முடைய இல்லங்களை கர்த்தருடைய பணிக்காக திறந்து கொடுப்போம். பிரிஸ்கில்லாளைப் போல கணவனோடு இசைந்து கர்த்தருடைய பணியை நாம் செய்வோம். பிலிப்புவின் 4 பெண் பிள்ளைகளைப் போல வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக, நம்முடைய வாழ்வின் மூலமாக அநேகருக்கு நறுமணம் வீசுகிறவர்களாக நம்ம வாழ்வோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கற்றுக்கொண்ட ஆதி திருச்சபைக்கு உதவிய பெண்களைப் போல எங்களுடைய வாழ்வும் மாற கிருபை தாரும். லீதியாளைப் போல எங்களுடைய ஆண்டவரே உள்ளங்களை மாத்திரமல்ல, எங்களுடைய இல்லங்களையும் உம்முடைய பணிக்கென்று திறந்து கொடுக்க கிருபை தாரும். பிரிஸ்கில்லாளைப் போல எங்களுடைய கணவனோடு இசைந்து பணி செய்வதற்கு கர்த்தர் கிருபை தாரும். ஆண்டவரே, பிலிப்புவின் குமாரத்திகளைப் போல கர்த்தருக்காக பிரகாசிக்கிறவர்களாகவும் அநேகருக்கு உம்மை குறித்து சொல்லுகிற ஆலோசகர்களாகவும் இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன்.
விஷ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் 4000 ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 1500 கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன. பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் QR கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக் கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
விஷ்வவாணி நற்செய்தி பணி இயக்கம் ஆகஸ்ட் மாதத்தில் நடத்திய தரிசன கூடுகையில் கலந்து கொண்ட அனைத்து பணி பங்காளர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நன்றி கூறுகிறோம். தொடர்ந்து விஸ்வவாணி ஊழியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நன்றி.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப தேவைகளையும் திரையில் காணும் தொலைபேசி எண்களில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவர் தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
கடல் குமுறும், கரை உடையும், கப்பல் கவிழும், பெருநாசம், போக்குவரத்து யாவும் நிற்கும், இனி உலகம் என்பதில்லை. வாக்குமாறா வேதம் கூறும் வார்த்தையாவும் நிறைவேறும். நான் ஆடி மிக பாடி என் நேசருடன் சேர்வேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.